பொய்த்து போன பருவமழை, கேட்பாரற்று போன விவசாயிகள் என கிராமங்களின் வாழ்வாதாரம் அழிந்து கொண்டிருக்க நகரங்களை நோக்கி நகர்கிறார்கள் மக்கள். அங்கேயும் அடைக்கலம் கிடைக்காத நிலையில் வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். நம் நாட்டு நகரங்கள் கொடுக்காத அடைக்கலத்தை வெளிநாடுகள் கொடுக்கின்றனவா? 2001 முதல் 2005 ஆண்டு வரை 21.37 லட்சம் பேர் வெளிநாடுகளுக்கு ஒப்பந்த தொழிலாளர்களாக சென்றிருக்கிறார்கள் என்று அரசு ஆவணம் ஒன்று கூறுகிறது. 4 முதல் 5 மில்லியன் பணியாளர்கள் வெளிநாட்டில் வேலைக்கு செல்கிறார்கள். இதில் பெரும்பான்மையோர் தொழில்நுட்ப திறனில்லாத கடைநிலை ஊழியர்கள். வளைகுடா நாடுகளில் மட்டும் சேவைத்துறையில் 70% இந்தியர்களே பணிபுரிகிறார்கள். கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்துதான் அதிகப்படியான உடல் உழைப்பு சார்ந்த பணிக்கு செல்கிறார்கள். வெளிநாட்டில் வேலை பார்க்கும் இந்த பணியாளர்கள் மூலமாக அரசுக்கு கிடைக்கும் வருவாய் மட்டுமே ஆண்டுக்கு 12-லிருந்து 15 பில்லியன் டாலர். இவர்களைப் போன்ற எண்ணற்ற தொழில் திறனில்லாத முறைசாரா தொழிலாளர்களுக்கு இந்தியாவில் பணி பாதுகாப்பு என்பது இல்லாத சூழ்நிலையில் தொடர்ந்து வேலைகளை தேடிக்கொண்டே இருப்பதும், இந்தியா இல்லையென்றால் வெளிநாடுகளுக்கு செல்வதும் வாடிக்கையாகி போய்விட்டது.
வறுமை விரட்டுகிறது, வாழ்க்கையின் சிக்கல்கள் துரத்துகின்றன. மனிதன் வேலை தேடி வெளிநாட்டுக்கு போயே தீர வேண்டும் என்று நினைக்கிறான். வெளிநாட்டில் எத்தகைய கொடுமை காத்திருக்கின்றது என்று அறியாமல் உள்நாட்டு சிக்கல்கள் அவனை அந்த நிலைமையை நோக்கி துரத்துகிறது. அப்படி போகும் பொழுது எப்படியாவது இந்த சிரமத்திலிருந்து விடுபட்டு வெளிநாட்டுக்கு போய் பொருள் தேடி இந்த சிக்கல்களிலிருந்து வெளிவந்தால் போதும் என்பதுதான் அன்றைக்கு அவன் முன்னால் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பாக இருக்கிறது. ஆகவே அந்த நேரத்தில் அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி செய்து கொண்டு போகக்கூடிய மனநிலையிலே அடிப்பட்ட அடிமட்ட தமிழர்கள் இருப்பதில்லை.
வறுமையால் அழுத்தப்படும் இந்த தொழிலாளர்களைத்தான் போலி ஏஜெண்டுகள் குறிவைக்கிறார்கள். கவர்ச்சிகரமான விளம்பரங்களுக்கு படித்த நடுத்தர வர்க்கமே மயங்கிவிடும் இன்றைய சூழ்நிலையில் படிப்பறிவில்லாத இந்த ஏழைகளை அதிக சம்பளம் கிடைக்கும் என்னும் ஆசை வார்த்தையால் தூண்டில் போட்டு பிடிப்பது அவர்களுக்கு எளிதாகி விடுகிறது.
அவங்க வந்து கிராமத்திலிருந்து சென்னைக்கு வந்து அடைந்து அவங்க வெளிநாட்டுக்கு போய் சேர்ந்து அங்கே அவங்கள வேலைக்கு எடுத்து செல்லக்கூடிய வரைக்கும் இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் முகவர்கள் பார்த்தோம்னா ஒரு முகவர் கிடையாது, பல முகவர்கள். இதை தான் நாங்கள் பல முறை சொல்வோம்.
மல்டிப்புள் லேயர்ஸ் ஆஃப் ஏஜென்ட்ஸ் அப்படின்னுவோம். படிப்படிப்படியாக வந்து நிறைய ஏஜென்ட்ஸ் வந்து இதில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
வளைகுடா சேவைத்துறையில் பொறியாளர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பிற தொழில்நுட்ப பிரிவுகளில் இந்தியர்களுக்கு பெரிய அளவில் வரவேற்பிருக்கிறது. அதனால் அங்கு அதிக அளவில் அவர்களை வேலைக்கு அமர்த்துகிறார்கள். ஆனால் அரபு நாடுகளில் 20% இளைஞர்கள் வேலைவாய்ப்பில்லாமல் தவிப்பதாகவும், அந்த இளைஞர்கள் அரசுக்கெதிராக கிளர்ச்சியில் இறங்கிவிடுவார்களோ என்ற அச்சத்திலேயே அந்நாட்டு அரசு நிடாகத் போன்ற சட்டங்கள் கொண்டுவர பின்னணி காரணிகளாக இருக்கும் என்று நிபுணர்கள் ஊகிக்கிறார்கள்.
இப்போது குவைத்தில் அறிவிக்கப்படாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கு நிராகட் என்றெல்லாம் எந்த பெயரும் வைக்கவில்லை. ஆனால் ஒருவர் வீட்டு வேலைக்காக விசாவிலே சென்றிருப்பார். எந்த விசாவில் சென்றார்களோ அந்த விசாவுக்கு மாற்றமாக ஒரு பார்ட் டைம் ஜாபாக, பகுதி நேர பணியாக வேலை செய்து கொண்டிருந்தவர்களெல்லாம் இப்போது பிடிக்கப்பட்டு உடனடியாக அவர்களுக்கு எந்த விதமான அவகாசமும் இல்லாமல் நாட்டிற்கு திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு நிலை அங்கே உருவாகி இருக்கின்றது என்பதை இப்போது குவைத்தில் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் இது பற்றியெல்லாம் அக்கறை கொள்ளாமல் மத்திய அரசு குவைத்தில் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி அக்கறை கொள்ளாமல் இருக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம்.
உரிய அரசு அங்கீகார ஆவணமில்லாமல் வேலை செய்யும்போது எந்த நேரத்திலும் காவல்துறையால் கைது செய்யப்படுவோமோ, எப்போது வெளியேற்றப்படுவோமோ, எப்போது தாக்கப்படுவோமோ, கடனை அடைக்க முடியாதோ என்ற அச்சத்துடனேயே வேலை செய்கிறார்கள். இவர்களை வீடு வீடாகத் தேடி வெளியேற்றும் முயற்சியில் அந்நாடுகள் இறங்கலாம். ஆனால் வேலையிழந்து மீண்டும் தமிழகத்திற்கு வந்தால் அந்த பணியாளர்களின் நிலை என்ன ஆகும்? இங்கே வேலை கிடைக்கவில்லை என்றுதானே அவர்கள் வெளிநாடு சென்றார்கள். இப்போது மட்டும் கிடைத்து விடுமா?
உலகெங்கும் சென்று காழகம் சென்றான் கடாரம் வென்றான் என்றெல்லாம் உலகெங்கும் தங்களுடைய கொடிகளை அன்றைக்கு தமிழர்கள் பறக்க விட்டார்கள் என்று சொல்வார்கள். எனக்கு ஒரு கவிதை வரிதான் நினைவுக்கு வருகின்றது. கவிஞர் மு. மேத்தா எழுதியது, தமிழா தமிழா உனக்கு மட்டும்தான் உள்ளத்திலே உறுதி உண்டு, ஊர் ஊராய் போய் உதைப்படுவதற்கு என்று எழுதியிருப்பார். ஊர் ஊராய் போய் நாம் உதைப்படுகின்ற நிலைமை மாறி ஊர் ஊரிலும் சென்று, ஏனென்றால் அது மலேசியாவாக இருந்தாலும் சரி, சவுதி அரேபியாவாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டை கட்டி எழுப்புவதிலே நம்முடைய உடல் உழைப்பு தேவைப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டை உருவாக்குவதிலே நம்முடைய உழைப்பை நாம் தந்திருக்கின்றோம். இன்றைக்கு அந்த நாடுகள் முன்னேறிவிட்டன. அந்த நாட்டு மக்கள் முன்னேறி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில ஏதோ சாப்பிட்டு முடித்த பிறகு இலையை தூக்கி வீசுவது மாதிரி உழைத்து முடித்த பிறகு உழைப்பாளியை தூக்கி வீசிவிட முடியாது. அவனுக்கு உரிய உரிமைகள் தரப்பட வேண்டும் என்பதில் கொஞ்சம் நம்முடைய அரசுகள் கவனம் காட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
நாடு ஒளிர்கிறது என்ற முழக்கம் அடிக்கடி கேட்கிறது. ஆனால் இந்த முன்னேற்றத்தில் போதுமான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுவதில்லை. சொந்த நாட்டில் வேலை கிடைக்காத போது வெளிநாட்டிற்கு வேலை தேடிச் செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். உழைக்க தயாராக இருப்பவர்களுக்கு வேலை தர வேண்டியது அரசின் கடமை. அந்த பொறுப்பிலிருந்து அரசு ஏன் விலகிச் செல்கிறது?